இன்றைக்கி வந்து எங்களுடைய வீட்டில் ஒரு பயங்கர ஒரு இழப்பு ஒன்று நடந்துட்டு, வீட்டில் இருக்கிற உறவு ஒன்று திடீரென்று மரணித்து போனால் அப்படி இருக்குமோ அதே மாதிரி நிலைமை தான் இன்றைய நாள் எங்களுக்கு அப்படி ஒரு மனநிலைமையாக இருக்குது.
ஆனால் எங்கட சிற்பா வந்து பொம்பளை
குறைச்சி போய் செத்து போய் கிடக்குது.
கடையில் தாப்பம் வந்து
ஏஞ்சுமா பிள்ளால அது என்ன அப்பா வேறு நாய்க்குட்டின்னு வேண்டியதில்லை.
அது வாங்கி தரலாமே நான் உண்டு என்ன
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான்
இப்போ எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். இப்போ வெள்ளனவா வந்து வீடியோ எடுக்கிறோம். ஒரு நாளுமே இப்படி நாங்கள் வெள்ளனவா வீடியோ எடுத்ததில்லை. நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விடியப்புறம் 7:30க்கு இந்த நேரம் நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து எங்களுடைய வீட்டில் ஒரு பயங்கர ஒரு இழப்பு ஒன்று நடந்துட்டு, அதை விட மனசும் வந்து சரியான கவலையாகவும் ஒரு சோர்வு தன்மையாகவும் இருக்குது. உண்மையிலே வந்து ஒரு வீட்டில் இருக்கிற உறவு ஒன்று திடீரென்று மரணித்து போனால் அப்படி இருக்குமோ அதே மாதிரி நிலைமை தான் இன்றைய நாள் எங்களுக்கு அப்படி ஒரு மனநிலைமையாக இருக்குது. நேற்று இரவு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நித்திரையே இல்லை. ஒரு 8:30 போல் எங்களுக்கு தெரிய வந்தது. அதுக்கு பிறகு நித்திரையே கொள்ளையில் அப்படியே கவலையாக இருந்துச்சு. அதுக்கு பின்னாலே நாங்கள் திரிஞ்சோம். எட்டி எட்டி பார்க்குறதும் அதோட போய் இருக்கிறதும் கதைக்கிறதும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய ட்ரை பண்ணி பார்த்த நாங்கள் முடியாமல் போயிட்டுது. நித்திரையும் வந்து விடியும் வரைக்கும் உண்மையாக நித்திரை கொள்ளவே இல்லை. ஞானுன்ற கண்ணை பார்த்தாலே தெரியும், அணுவும் வந்து நித்திரை கொள்ளையில், அதே மாதிரி நானும் வந்து நித்திரை கொள்ளையில் என்று சொன்னால் அவ்வளோ ஒரு கவலை அப்படி எங்களோட இருந்தது. திடீரென்று எங்களை விட்டு போகுதுன்றோன்னே மனசே உடைஞ்சிட்டு, ஏன் இது எல்லாத்தையும் நாங்கள் வேண்டினோம், ஏன் வளர்த்தோம்ன்று தான் ஒரு கவலையாக இருந்துச்சு. வளர்த்தோம் என்று சொல்லிக்கே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன அப்படின்னு சொல்லி எங்களுடைய வீட்டில் அதாவது வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 5 வருஷம் வருமே, 4 வருஷம் வருமே
5 வருஷம் இல்லை இல்லை கூட கூட என் புறம் முன்ன இல்லை சின்ன 6 வருஷம் வரும்.
கூடவோ. ஓ ஏஞ்சம்மா பிறக்கிறதுக்கு முதல் ஓ கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக 5-6 வருஷம் வரும்.
6 வருஷம்
5-6 வருஷமாக எங்களோட இருந்த அதாவது வந்து எங்களுடைய வளர்ப்பு நாய் சில்பா. அது வந்து உண்மையிலே வந்து நாங்கள் உண்மையிலே வந்து நாங்கள் அதை நல்ல ஒரு அன்பாக பாசமாக தான் வச்சிருந்து வளர்த்த நாங்கள்.
வீடியோவுக்கும் காட்டியிருப்போம் என்ன
அந்த நேரம் நான் வேண்டியக்குள்ள இந்தல ஒரு குட்டியாக அதாவது அதாவது அந்த 31 நாள் முடியல கெஞ்சி கூத்தாடி ஒரு 20 நாள்லேயே வேண்டி வந்து பாலெல்லாம் பருக்கி தான் வளர்த்து நல்ல வடிவாக வளர்ந்து நின்றது.
குட்டியா 5000 ரூபா கோயினா
உண்மையிலேயே வந்து அப்படி ஒரு நேரமே எடுக்கல. அது ஓ, அதுவும் இன்னும் ஒரு அருணாள்ட்டும் என்று சொல்லி ரெண்டுமே வேண்டி வளர்த்துனாங்க.
உங்களோட அருணாட்டு அப்படித்தான்.
அருணாள்ட்டும் வந்து கொஞ்ச நாளைக்கு முதல் இந்த ஊரில் இருக்கக்கூடியவங்க யாரோ கல்லால் எறிஞ்சு கால் முறிஞ்சு அதுவும் வேதனைப்பட்டு தான் உண்மையிலேயே செத்தது.
அதனால உடனே ஒரு நாள் வேதனை தான் அதுவும் என்ன அது தெரியாது எங்களுக்கு.
ஓ, அதுவும் வந்து நாங்கள் பின்னேரம் வாரம் பின்னேரம் நொண்டி கொண்டு வருது. ஆனால் எங்களை நாள் மற்ற நாள் மாதிரி இல்லை, வெளியில் எங்கேயும் போகாது, யார்கிட்டையும் வீட்டை போகாது. அப்படியே வீடு. இப்போ நான் ஏஞ்சம்மா என்ன மாதிரி இருக்கிறாவோ, ஓ ஏஞ்சம்மா என்ன மாதிரி இருக்கிறாவோ அதே மாதிரி தான் அருணாட்டும் இருந்தேன்னு சொல்லலாம்.
அருணாள் அப்படித்தான் இருந்தது.
வீட்டில் போனால் அந்த பாத்ரூம் அதிலுக்கு போடுற ரங்கும், மற்றும்படி எங்கேயுமே போகாது. எங்களை சுற்றி சுற்றியே நின்று அருணாள்ட்டு ஒரு நாள் பின்னேரம் முதல்ல பாத்ரூம் போயிட்டு வருது. அப்போ காலெல்லாம் நொண்டி ரத்தம் எல்லாம் மறிஞ்சபடி வந்துச்சு.
ஒண்டி போடும்.
அப்போ நாங்களும் பார்த்தோம். அந்தாண்டு பார்த்து போட்டு சரி நாங்கள் விடிய ஒரு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போவோம். அதாவது வந்து மிருக வைத்தியசாலை ஒரு டைமுக்கு பிறகு திறக்காது. அப்போ நாங்கள் மிருக வைத்தியசாலை தான் கொண்டு போகிறோம். நாங்கள் ஒரு நாளைக்கு விடிய கட்டாயம் கொண்டு போகணும். கொண்டு போட்டு அருணாளுக்கு சாப்பாடெல்லாம் பற்றி வடிவா சாப்பிட்டது என்ன, வடிவா சாப்பிட்டு அருணாட்டும் வந்து செத்துட்டு.
ஓ பூமகர் வடிவா இருந்துச்சு.
அதே மாதிரி தான் சில்பாவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து சில்பாவும் வந்து ஒரு குழப்படியான நாயாண்டு இல்லை. இப்போ யார் போனாலும் இது வரைக்கும் நாங்கள் வளர்த்தன யாருக்குமே கடிச்சதில்லை, யாருக்கும் மேலே பாஞ்சதும் இல்லை, தாங்களும் தண்டவாடமாக இருந்தது.
சில்பா ஒரு நாளும் கடிச்சது இல்லை.
சில்பா கொஞ்ச நாளாக இப்போ அங்கே சாருவக்காக்கள் வீடு கட்டினதுக்கு பிறகு நானும் வந்து இங்கே நிற்கிறது குறைவு தானே. அப்போ அணு வந்து அங்கே அடிக்கடி போகிறபடியாக அணுவோட போய் போய் பழகி அங்கேயும் போய் நிற்கிறது என்ன,
ஓ சில்பா அங்கேயும் மாதிரி அரிசி அக்கா டைம் வர பக்கத்தில் அரிசி அக்கா பண்ணுறது
ஓ அங்கேயும் போய் நிற்கிறது. அப்போ இங்கே நாங்கள் இல்லாட்டி அங்கே போயிடும், அங்கே யாரும் இல்லாட்டி இங்கே வந்துடும். நாங்கள் இங்கே வந்துட்டோம்னு சொன்னால் அது கட்டாயம் மூடி வந்து இங்கே நிற்கும்.
உடனே வர பின்னால்
ஓ, நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில்பா வந்து நேற்றைக்கு முதல் நாள் என்ன,
இது நேற்று தான்.
ஓ நேற்றைக்கு முதல் நாள் தான் வடிவா எல்லாம் சாப்பிட்டு கூப்பிட்டு உஷாராக நின்றது.
ஓ சாப்பிட்டது வடிவ இறைச்சி கறி சோறு எல்லாம் சாப்பிட்டது.
ஓ, இறைச்சி கறியெல்லாம் சாப்பிட்டு நல்லா உஷாராக நின்றது. நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆளுக்கு வந்து ஒரு மதியத்துக்கு பிறகு எங்களுக்கு தெரிய வந்தது.
ஓ கொஞ்சம் வந்து இந்த நின்றது அது ஓரளவு இந்த கண் ஒன்று மூடி மூடி நின்றதா வடிவா நின்றாதுங்க.
மதியத்துக்கு பிறகுன்ற பின்னேரத்துக்கு பிறகு
சாப்பிட்ட தண்ணி குடிச்சது.
ஓ ஒரு வருத்தம் மட்டும் இல்லை, இரவு சாப்பிட்டானா இப்போ விடியவும் நல்ல வடிவாக நின்றது. அப்போ நான் பின்னுக்கு கூட்டிகிட்டு போய் தண்ணியை வச்சேன், தண்ணியை குடிச்சு போட்டு நின்றது. அப்போ ஒரு கண்ணை வந்து இப்படி லைட்டாக மூடி மூடி கொண்டு நின்றது. அப்போ நான் என்ன சில இவ்வளோ சூடாக இருக்குமோ, குளிக்க பார்த்தா சரியாக இருக்குமோன்னு போட்டு பார்த்துட்டு விட்டுட்டு நாங்கள் வீடியோ எடுக்க வந்துட்டோமே. நான் தூங்கண்டல் வேண்டி வீடியோ எடுக்க வந்துட்டோம்.
ஓ பெரடோல் அதுக்கு முதல்ல நாங்கள் வாங்கி இடிச்சு பெருக்கினாங்களே.
ஓ சில வேளை அந்த காய்ச்சல் குணமாக இருந்தால் அப்போ அனுட்ட கேட்டேன் பேனடோல் சிலவு பெறக்கட்டுன்றதுக்கான்னு சொல்லிச்சு வேண்டாம் பேனடோல் அடித்து பறப்போம்னு சொல்லி.
இல்லை
அப்போ
சில காய்ச்சல் வந்தானா சில வேலுக்கும் காய்ச்சல் வந்து தெரியானாச்சு தான் நான் ஒரு சொட்டு பெரடோல் அடிச்சு வாசம் சிரஞ்சாரெலாம் வரிக்கிறது
சிரஞ்சரில் உண்மையாக என்னென்னு சொல்ல, சிரஞ்சரில் பிறக்கும் சில்பா வந்து குடித்தது, குடிச்சு போட்டு தண்ணியும் கொஞ்சம் கரைக்கிறேன்.
குடிச்சதுன்னா.
அப்போ குடிச்சு போட்டு நின்றுச்சு. சரி என்று போட்டு நாங்கள் வீடியோ எடுக்க வந்து போட்டு அப்போ வீடியோ எல்லாம் எடிட் பண்ணி முடிய 8:30 இருக்கும் என்ன, வீடியோ எல்லாம் எடிட் பண்ணி முடிய 8:30 இருக்கும்.
ம்
எங்கே சில்பாவை காணலண்டு தேடி போக சில்பா வந்து எங்களோட அறைக்குள்ளே படுத்து இருந்துச்சு. அதாவது வந்து எங்களோட வீட்டுக்கு சாப்பாட்டு ரூமுக்கு வந்து அந்த ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்கிற அந்த ரூமுக்கு வந்து படுத்து இருந்துச்சு. அப்போ சில்பாண்டு போய் கூப்பிட்டேன்னு சில்பா ஒரு நிமிந்து பார்த்துச்சு. நிமிந்து பார்த்துட்டு அப்படியே கிடந்துச்சு. அப்போ எனக்கு சரியான ஒரு கவலையாக போட்டு என்ன அப்போ வடிவா நின்றது திடீரெண்டு என்ன இப்படி நிற்கிது ரெண்டு போட்டு உடனே டாக்டர்கிட்ட போனானே. நான் வீடியோ எடிட் பண்ண அப்படியே அதை வச்சு போட்டு அப்லோட் கொடுக்காம உடனே டாக்டர்கிட்ட போனால் டாக்டர்கிட்ட போய் கேட்க டாக்டர் வந்து திறக்கையில் அந்த நேரம் என்ன
திறக்கல 8 மணி ஆமாண்டேங்க.
திறக்கையில். அப்போ சரி என்று போட்டு டாக்டர்கிட்ட நம்பரையும் வேண்டி கொண்டு போட்டில் இருந்த நம்பரையும் எடுத்துகிட்டு வந்து டாக்டர் நம்பரையும் எடுத்துகிட்டு வந்து அடித்து அவரை கேட்டேன்னு போய் டாக்டர் நான் வந்து சரியாக இயலாமல் இருக்குது, வீட்டை இருக்கா வந்து பார்ப்பீங்களா அப்படின்னு சொல்ல அவர் சொன்னார், இல்லை வீட்டை வந்து பார்க்குற அளவுக்கு இல்லை, எனக்கு சரியான இதாக இருக்குது, க்ரௌட்டாக இருக்குது, இன்றைக்கு பார்க்க முடியுமோ தெரியலை என்று சொன்னார்.
வேறு இன்னொரு டாக்டர் டைம் பண்ணி வந்தேன்.
அப்போ நான் பார்த்தேன் சரி அப்போ அவர் பிஸியாக இருக்கிறார் போல இருக்கு, அப்போ இன்னொரு டாக்டர்கிட்ட போவோம்னு சொல்லி போட்டு வடேந்திர ரோட்டில் இருக்கக்கூடிய மற்றொரு டாக்டர்கிட்ட போனேன். அப்போ அவரும் வந்து சொன்னார், இல்லை தம்பி நான் இப்போ பார்க்குறேல, மருந்துகள் ஒன்றும் இல்லைன்னு சொன்னார். அப்போ எனக்கு சரியான கவலையாக போட்டு என்னடாப்பா கொண்டு போக முடியாத சூழ்நிலையாகவும் கிடக்கு. ஸோ இப்போ வந்து அதை தூக்கவே பயமாக இருக்குது, என்ன தூக்கி கொண்டு போக சில வேலை செத்து கீத்துட்டோ அந்த அளத்துக்கெல்லாம் வந்துட்டு இப்படித்தான் முதல்ல ஒரு ஆரம்ப நாள் ஆரம்ப காலத்தில் சில்பாக்கு இப்படி ஒரு வருத்தம் வந்தது. என்ன
ஓ ஆனால் உடனே ஒரு இழுத்து கொண்டு இருந்தது ஊசி கொண்டே போனாங்க.
ஊசி வீட்டு டாக்டரை கூட்டி கொண்டு வந்து ஊசி போட்டுனாங்களே என்ன நாங்கள் கொண்டு போனாங்க.
நாங்கள் கொண்டு போனாங்க. நாங்கள் கொண்டு வீட்டிலேக்கு இருக்கிறார்கள்.
ஓ கொண்டு போய் ஊசி போட்டுனாங்க. அப்போ சரியாக வந்த உடனே சரியாக வந்த அடுத்த நாள் விடிய சில்பா உஷாராயிட்டு. அப்போ நாங்கள் இன்றைக்கு நேற்றிரவு அப்போ டாக்டர் மேடம் ஒருத்தரும் வரையில மற்ற நேரம் வச்சுட்டு தானே ஒருத்தர் டைம் கொண்டு போக முடியாமல் போயிட்டு சரி விடியட்டுன்னு சில்பாவை கொண்டு போவோம் கொண்டு போட்டு விடியும் வரைக்கும் சில்பாவுக்கு அதை இதை செய்து எட்டி பார்த்து தண்ணியில் கொடுத்து கொண்டிருந்த நாங்கள். விடியப்புறம் ஒரு எத்தனை மணி இருக்குமானு
விடிய நான் உடனே எனக்கு அவரால் சிப்ப நான் வந்து அந்த தண்ணி எல்லாம் கிடந்தாங்க. தண்ணி பறிக்க பறிக்க விட்டுட்டு போனாங்கல்ல. என்ன தண்ணி வைக்க அதை குடிக்க மாட்டேன்ட்டு அப்போ சிரஞ்சரெல்லாம் பறிக்க பறிக்க விட்டாங்க. அப்போ நான் விடிய ஒரு 6 மணி அப்படி வெளியில் போனேன். நான் வெளியில் போயிட்டு சரி சில்பா கூப்பிட்டு பார்ப்போம்டா, சில்பா சில்பா சில்பான்னு கூப்பிடுற ஒரு அசைவுமே இல்லை.
அசைவும் இல்லை. அப்போ அனு சொல்லுது சில்பா கொஞ்சம் சோகமாயிட்டு போல இருக்கா,
ஏன்னா அந்த இடத்தை விட்டு இன்னொரு இடத்துல வந்து கிடந்தார்.
இடத்தை விட்டு இஞ்சால இடத்துல வந்து படுத்திருக்குண்டு.
அப்போ நான் நினைச்சேன் படுத்திருக்கண்டு.
அப்போ நானும் உண்மையாக சரியான சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ மழை எழும்பி போய் சில்பா லைட்டை போட்டு சில்பாட்டு கூப்பிட்றேன்னு சில்பா அப்படியே புரட்சி போய் செத்து போய் கிடக்குது. என்ன உண்மையாக ஒரு மனசுக்கு கவலையாக இருக்குது. மற்றது வந்து ஒரு மனுஷருக்கு வருத்தம்னு சொன்னால் என்ன மாதிரி ஓடி ஆடி திரிஞ்சு எப்படியோ ஏதோ ஒரு வழிபட்டு காப்பாற்றுறோம்.
ஐயோ இது ஒரு திடீரென்று
இது எங்கட அலட்சியத்தாலேயோ என்னவோ தெரியல.
நானும் நினைக்கல சாவம் பண்ணுற அளவுக்கு போக மாட்டேன்னு நான் நினைச்சு. நாங்கள் குதிரை காலம் சொன்னால் வசந்த விடிய ஒழும்பி ஆட்டோவை பிடிச்சிட்டு ஒரு ஆஸ்பத்திரி கொண்டே காட்டுவோம் தான் சொல்லி கொண்டு இருந்தோம் நாங்கள். நான் திடீரென்று இப்படி மோசம் போவோம் நினைக்கலாம். நானும் ஒரு 2-3 டாக்டர் ட்ரை பண்ணி பார்த்து நாங்கள் சரி வரையில.
மற்றது வந்து இரவும் ஆயிட்டதில்லை. இரவில் ஒரு ஒரு டைமே கொண்டு போயிடலாம், அது பார்க்கல கிளினிக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிடுவினோம். அப்போ சரி விடியட்டும் மிருக வைத்தியசாலையை கொண்டு போவோம், அங்கே கொண்டு போனால் கட்டாயம் எப்படியும் சில்பாவை காப்பாற்றிடுவோம்ன்ற ஒரு நம்பிக்கையில் இருந்த நாங்கள். ஆனால் சில்பாவும் வந்து ஒரு விடியப்புறமாக தான் நான் செத்துருக்கேன். என்று நாங்கள் அடிக்கடி போய் பார்க்க அந்த மூச்சு விட்டு கொண்டு தண்ணியில் பெருக்க தண்ணியெல்லாம் பெருக்க வடிவாக குடித்தது.
குடித்தது. அப்போ நானே உண்மையாகவே உசுரோட அது இருக்கும் காலமாக கொண்டு போகிறதானே விடியற கண்டு கொண்டு போகிறோம்னா நினைச்சு கொண்டு இருந்தது. ஆனால் உண்மையாக சாமண்ணைக்கல. நான் இன்னும் சந்தோஷப்பட்டேன் என்னென்னா, நான் எங்கடா மற்ற அறைக்கு தான் கிடத்தி விட்டாங்களே. நான் என்னடா வெளியில் நிலத்தில் கிடத்தில நாங்கள ஒரு அறைக்கு அவங்க கொண்டு வந்து கிடத்திட்டது. அப்போ கிடத்தி நடத்த விட்டு மற்ற இன்னொரு டீப்போ வச்சுருக்கிறோம், அந்த சின்ன மேசை உண்டு, அதுக்கு கீழே பூந்து போய் கிடக்குது. அப்போ நான் நினச்சேன், அப்போ இந்த இடத்துல ஒலிம்பி போய் கிடக்குது தானே, அப்போ இப்போ கிடக்கண்ட நினைச்சது.
மற்றது வந்து சில்பாவுக்கு வருத்தம்னு சொல்லவே முடியாது. சில்பா வந்து இப்போ ஒரு கொஞ்ச நாளாக மாற்றம், வீட்டில் நிற்கிறேன்றதை விட இரவில் எங்களோட வீட்டை நிற்காது, ஏதோ பயந்தடித்து ஓடி திரியும்.
ஓ இல்லை,
ஒரு நாள் வீட்டை படுத்திருந்தது. அதுக்கு பிறகுதான் இப்படியான இந்த
அது வந்து உள்கோலுக்கு நாங்களும் உள்கோலுக்கான இப்போ படுத்திருந்தாங்க. அப்போ எங்களோட இந்தியாவில் இந்த சைட் பக்கமாக அது படுத்திருந்ததா படுத்திருந்து அணுங்கினது. அணுங்க வசந்துக்கு கொழுப்பி சொன்னால வசந்த் சிப்பா, ஓ சிப்பா அணுங்குது வசந்த் ஏன்னு தெரியலையேண்டு பார்த்தா அதில் இருந்தவங்கள விட்ட இரவுல வந்து சிற்பா அது கொண்டு திரிய கொள்றீங்கள ஒரு நாளும் வாரதே இல்லைன்னா பகல் ஃபுல்லாக நிற்கும், சாப்பாடுலாம் வைக்க சாப்பிடும், இரவும் அப்படித்தான் சாப்பிடுறது ஒடுக்கும் ஒரு ஓட்டம் அப்பு நல்ல ஓட்டம்.
இப்போ ஒரு 15-20 நாளைக்கு முன்னுக்கு இரவில் ஓடிடும்.
பக்கத்தில் நான் அக்கா கண்ண வீடு அங்கே ஓடிட்டு டக்கண்டு
ஆனால் சில்பா எல்லாம் எங்களை வீட்டை விட்டு ஒரு வீட்டை வீட்டுக்கு போகிறதே கூட இல்லை. அந்த நாங்கள் இல்லாத பட்சத்தில் போகுமே ஒழிய இது நாங்கள் நிற்கத்தக்கன இரவு சாப்பிட்டு போட்டு இப்படி விழுந்து அடித்து கொண்டு ஓடும். அப்போ எங்களுக்கு நினச்சி சரியான பயம், ஏன் இப்படி எல்லாம் ஓடுதுண்டு. இதை நாங்கள் நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி கூட சொல்லியிருக்கோம். எதுவும்
இரவுண்டா எங்கட விட்ட நாய்க்குட்டி நிற்காது.
ம்
ஆனால் எங்கட சிப்பா வந்து பொம்பளை நாய்க்குட்டி தானே தான் ஒரு நாளும் குட்டி இல்லை பாவம்.
ம் குட்டியிட்டு அது ஒரு நேரம் குட்டியிட்டு தானே அந்த ரெண்டு குட்டியையும் சாப்பிட்டு அந்த கரால குட்டி போட்டு.
அது அந்த சின்ன குட்டி ஓட்டுறத பாவம்.
அதுக்கு பிறகு நாங்களும் மழை குட்டி போட வைக்கல.
எங்களுடைய நிக்கட்டும் கொண்டு போட்டு தான் அப்படி தனியாக வச்சுருந்தது. இப்போ வந்து பாருங்க, எங்களோட அறைக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி ஒருக்கா கொண்டு போய் காட்டுறவங்களுக்கா பாருங்கள். உண்மையிலேயே மனசுக்கு சரியான ஒரு கவலையாக கிடக்கு. அது எங்களை விட்டு போயிட்டு இனி வந்து உண்மையாக நான் வந்து ஒரு மிருகங்களும் வளர்க்குற இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஒரு நாய்க்குட்டியும் வளர்க்க வேண்டாம்.
அருணாள்டும் அப்படி தான் திடீரெண்டு செத்தது. அதே மாதிரி சில்பாவும் வந்து திடீரெண்டு செத்துட்டு உண்மையாக நாங்கள் தூக்கி கூட கிண நாள் ஆயிட்டு.
இப்போ நாய்க்குட்டியெல்லாம் சாவுறது ஒரு வயசு வந்து சாவலாம் வேணா இல்லாட்டி இது என்ன திடீரென்று நல்ல மாதிரி நின்று இரவு முந்தின நாள் இரவுக்கு சாப்பிட்டது, சோறு இறைச்சி கறியெல்லாம் சாப்பிட்டது, குடிய தண்ணி குடித்தது, பகல் எல்லாம் திரிஞ்சது, திடீரென்று ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே போயிட்டுப்பா. கவலையாக இருக்கு. அப்போ என்ன நினச்சேன், நான் வசந்த கிட்ட போய் இன்னொரு நாய்க்குட்டி ஒன்று வாங்குறதுக்கு இருந்தேன். நான் வேணாம்னு சொன்னேன். நான் என்ன யான்சி என்ற ஒரு நாய்க்குட்டி அண்ணா தள்ளாமன்ட்டு சொன்னவர் சும்மா அண்ணா.
உண்மையாக
இப்போ நான் சொன்னேன் வேண்டாமா சொன்ன நாய்க்குட்டிக்கு, என்னடா கவலையாக இருக்குது அப்படி வளர்த்து வளர்த்து அருணாட்டம் இப்படி அருணாட்டம் சில்பா தான் ஒன்றா வளர்த்துனாங்க. அருணாட்டம் செத்துச்சு எங்களை விட்டுட்டு சில்பாவும் இப்படி மோசம் போயிட்டு. ஆனால் ரெண்டு இப்போ எங்கள் நாங்கள் வளர்த்த நாய்க்குட்டி மாதிரி யாருக்குமே அப்படி ஒரு நாய்க்குட்டி இருக்காது. நான் சொன்னேன் அப்படி ஒரு நல்ல நாய்க்குட்டி.
நல்ல சொல்லெல்லாம் அப்படி கேட்கும், ஒரு குழப்பம் செய்யாது.
ம் ஆ
உண்மையாக வீட்டுக்கு எல்லாம் அசிங்கம் செய்கிறதே இல்லை, வெளியில தான் எல்லாம் போய் செய்யும். உண்மையாக ஒரு நல்ல நாய்க்குட்டிகள். இனி இதே மாதிரி வளர்த்தாலும் வருமோ தெரியல. அதால் நாங்கள் இனி வளர்க்குறது ஐடியாவும் இல்லை.
யாருக்கும் கடிக்காது. யாரும் வந்தால் சும்மா குலைக்குமா தவிர கடிக்காது வாழ்க்கையில்.
ஸோ எங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருந்தது, சப்போர்ட்டாக இருந்தது சில்பா. ஏன்னா ஒரு தடவையும் யார் வீட்டுக்கு வந்தாலும் உடனே குலைச்சி காட்டி தரும். அப்படி இருந்த சில்பா அன்றைக்கு எங்களை விட்டு போயிட்டு என்ன கவலைன்னு சொன்னால், இப்போ இவைக்கு காய்ச்சல் வந்தபடியாக சில்பாவை 2-3 நாளாக அந்த என்னென்னு சொல்கிற பார்த்த என்னென்னு சொல்கிற தூக்கவும் இல்லை, மற்றது விளையாடவும் இல்லை, தடவவும் இல்லை, குளிக்க வாழ்க்கையில் அப்படி ஒரு கவலையாக இருக்குது.
தடவையல்.
ஸோ இப்படி எல்லாம் நடக்கும்னு யாருக்கு தெரியும்? தெரிஞ்சிருந்தா நல்லா சந்தோஷமாக வச்சுருந்துருக்கலாம்ன்ற மாதிரி கூட நினைப்போம் இல்லை.
ஆனால் சாப்பிட்ட முதல் நாள் இரவு நல்ல சாப்பாடு.
முதல் நாள் வந்து உண்மையாக வந்து கேஎஃப்சியில் சிக்கன் பண்ணி கொண்டு வந்தனாங்கள. அப்போ வடிவாக சாப்பிட்டது, வடிவாக இரவு சாப்பிட்டது. அப்போ நான் அனும கேட்டேன், இரவில் கேஎஃப்சி சிக்கன் தான் அதுக்கு ஒத்து வரையிலையோ தெரியலையேண்டு.
அப்புறம் எங்களுக்கு தெரியும்.
அப்புறம் அனு சொல்லிச்சு, ஏஞ்சம்மா சாப்பிட்டது, நீங்கள் சாப்பிட்ட, நான் சாப்பிட்டேன், எங்களுக்கெல்லாம் ஒத்து வந்ததானே. சில்பாவுக்கு என்ன நடந்துச்சோ தெரியல, கடவுளுக்கு தான் தெரியும் கொண்டு போட்டு.
இல்லாட்டி கண் மட்டும்தான் என்ன குத்திச்சு இல்லை பாம்பை குடி வாயால் கவ்வி கொண்டு வர்றது சிற்பா.
ஓ வீட்டை வந்து ரொம்ப பாம்பு எங்கே நின்றாலும் பாம்பை காட்டி தந்துடும், குலைச்சி தந்து.
ஓ பாம்பு வந்து
அப்போ ஒருக்கா வந்து குலைக்குது குலைக்குது, நாங்கள் ஒரு தரம் போயில்லை. நான் வந்து வீடியோ எடிட் பண்ணி கொண்டு காரைக்குள்ள இருக்கிறேன். அப்போ அனு அங்கே உள்ளுக்கு சமையல் வேலையை அனுக்கிது. பாம்பை வந்து கவ்வி கொண்டு வந்து இந்த காலுக்குள்ளே போட்டது, சேர பாம்பை.
ம் அப்படித்தான் சில எல்லாம் கொத்திச்சுதோ தெரியலை, கொத்திச்சுதோ தெரியலை.
அப்படி ஒரு பயம் இல்லாதனா வந்து. சரி ஓகே. அப்போ நாங்கள் இப்போ வந்து எங்களோட சில்பாவை வந்து எங்களோட வீட்டுக்குள்ளான்னு ஒரு பின்பகுதியில் அடக்கம் செய்ய போகிறோம். என்று சொன்னால் வெளியில் கொண்டு அடக்கம் செய்யவும் ஒரு மனசுக்கு கவலையாக இருக்குது. இதென்று சொன்னால் அப்படியே எங்களோட இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அனு சொன்ன அது வெளியில் எங்கேயும் கொண்டு தாக்க சொல்லி.
ஆனால் ஏஞ்சம்மா ஆசைப்பட்டு கொண்டு போகிறது, அம்மா ஒரு குட்டி நாய் குட்டி வாங்கித்தாங்க, குட்டி நாய் குட்டி வாங்கித்தாங்க.
அவாவுக்கும் சரியான கவலை எங்கள் அம்மாவுக்கும்பா.
உண்மைக்கும் வந்து சிற்பா வந்து சொன்னால் எஞ்சம்மாவுக்கு ஒரு சரியான விருப்பம். என்ன சாப்பாடு வேண்டி கொடுத்தாலும் எனக்கு தெரியாமல் கொண்டு வந்து சிற்பாவுக்கு கதிரையில் வைப்பா, சாப்பிடும்.
ஓ கோத்து வைக்கிற
சிற்பாவும் வந்து ஏஞ்சம்மான்னு சொன்னால் ஒரு ரகசியம் என்னன்னு சொல்ல, ரெண்டு பேரும் அந்த ரகசியமாக குழப்படி செய்யணும். அதே மாதிரிக்கு ஏஞ்சம்மா கொண்டு ரெண்டு சாப்பாடு நைஸாக கொண்டு என்ன பார்க்காம இப்படி நான் பார்த்து போட்டு நைஸாக கொண்டு கதிரையில் வைக்கும். சாறு அண்டு கூட அம்மம்மா ஓடி கொடுத்த சிப்ஸை கதிரையில் கொண்டு நைஸாக வைக்கி.
ஓ சிப்ஸ், உருளைக்கிழங்கு சிப்ஸ்.
அப்போ அந்தாண்டு சாறு அண்டு சிப்ஸை கொண்டு வைக்க அதுவும் சாப்பிட்டு போட்டு இப்படியே நிற்கிது பார்த்து கொண்டு. சிற்பா என்ன கண்டு முழிச்சு கொண்டிருக்கு. அப்போ நான் சரி பேசாமல் விட்டு வந்தேன். நான் இப்போ நாங்கள் எங்களோட செல்லக்குட்டியை வந்து தாக்கப்புறம் அப்படியே போய் பார்ப்போங்க.
ம் சரிப்பா, நான் ஒரு நாய்க்குட்டி வாங்கி தரலாமாம்மா? என்ன அவன் வாங்கி தருவோம் பத்தி இதான் கூடான்ற பத்தி இதான் நான் சொன்னேன். நான் எங்க மழும்புற கடையில் தாப்பமாண்டு.
ஏஞ்சம்மா பிள்ளால அது என்ன அப்பா வேறு நாய்க்குட்டின்னு வேண்டியதில்லை,
சரி பிள்ளை சரிப்பா, நம்ம வாங்கி தரலாமே என்ன உண்டு என்ன? சரி அம்மா வாங்கி தரலாம் பிள்ளைக்கு ஒரு நாய்க்குட்டி என்ன? நீ அம்மா அரைக்க பிள்ளை கிடத்து விட்டு என்ன நீ அதை பார்க்க வேண்டாம் என்ன உண்டு
நீங்கள் பார்க்க வேண்டாம், நீங்கள் உள்ளுக்க படுங்க என்னம்மா.
இல்லை எல்லாமே நம்ம என்ன என்னம்மா? சரி ஆமாம், என்னம்மா அவனை உள்ளுக்க கிடப்பிட்டு வரலாம், அதை காட்ட வேண்டாம் என்னம்மா. இல்லை
ஓகே, எங்களோட சில்பா வந்து இப்போ இங்கே இந்த அறையில் படுத்திருக்கு.
இந்த பா
உண்மைக்குமே வந்து மருந்தெல்லாம் நேற்று பறிக்கினாங்க, இது வேலையில் இருப்பாருங்க, மருந்தெல்லாம் பறிக்கினாங்க. இப்போ நாங்கள் இப்போ சில நேரம் இப்படி விடாமல் தாப்போமே, என்ன செய்கிறது ஒன்றும் தெரியலாது.
ஓ கொஞ்சம் சாப்பிடணும். பின்னே கிடம் கிடப்பு
அப்போ நான் இடம் மாறி கிடக்குன்றோன்னா சரியான சந்தோஷப்பட்டேன்னா வந்து பார்க்க உண்மையாக மனசு உடஞ்சே போட்டு.
அந்த டீப்போக்குள்ள அம்மா சம்படுத்தி இருந்தவ பிறகு பார்த்தா இப்படி இங்கே கிடக்கு. பின்னுக்கு நீங்கள் கிடக்கு போட்டு தாட்டிட்டு அறையில எல்லாம் கழுவணும்.
எல்லாம் கழுவணும், கிடங்கெல்லாம் வெட்டணும்.
ம் பா கிடங்க வெட்டிட்டு தான் அறையும் இல்லை இருக்கா இல்லை மடிவா கழுவணும். எங்கே தாக்க போறீங்க? பின் பக்கம் தான் போமா
பின்பக்கம் தான் தாக்கணும்.
வாங்க.
கிடங்க வெட்டுவோம் போய்.
ம் கிடங்கு
கிடங்கு ஓரளவு ஒட்டிக்கிற ஒட்டையெல்லாம் தனியே தானே மற்ற மம்பட்டியால் ஒட்டிப்போம்.
தாட்டு பட்டு மம்பட்டி சரியில்லை.
மம்பட்டி இருக்கு, கைவிடி பிள்ளைகள் சி புடி குடியே பிள்ளைகள்.
நல்லா தாட்டு விட்டணும். நல்ல பெரிய நாய்க்குட்டி எல்லாம்
ம் ஆமாம், வேறு இல்லைங்க.
கஞ்சல் எல்லாம் பெருது போல இருக்கு.
ம்
ஒரு வட்டி தாட்டா கஞ்சலம். காணிக்கா தாக்கே இருந்தாங்களே என்ன
ஆமே.
பின்ன ஃபாமா கிடக்க அப்படி செய்ய
மற்றது யார்ட்டையும் காணியில் கொண்டு தாட்டு போகிற கிண்டே இல்லைன்னு.
அது சரியில்லை. மாதிரி ஆட்டிய காணிகளை கொண்டு நாங்கள் தாக்குறத கேட்காங்க கொள்ளாம இல்லை.
மற்ற இது எங்களுக்கு தெரியும் தானே, இங்கே காட்டுறாங்க கொண்டு வாங்க.
ம் நல்லா தாழ்வா கிடங்காக்கணுங்க.
நேற்று தான் கொண்டு உருவாக்குற கிடங்கு ஓட்டினான்.
இன்றைக்கு
இன்றைக்கு ஒரு ஆண்ட
ஏஞ்சி சரியாக கவலைப்பட்டு போட்டுதுங்க.
இந்த ஏஜுக்காக ஒரு கட்டாயம் நாய்க்குட்டிகள் இருக்கும்.
இல்லைன்னா நீங்கள் வாங்கி தான் கொடுக்கணும்ப்பா. என்ன அது தான் அந்த விசுக்கோத்து போட்டு போட்டு வளர்த்த இல்லை.
அது என்ன சாப்பாடு கொடுத்தாலும் கொடுப்பா.
அந்த மண்ணெண்ணில் வந்து பாதிப்படைஞ்சிரும் பிறகு. இப்போ இதில் கூட்டி கொண்டு பாவை கொண்டே அரைக படுத்த விட்டுக்கிறாங்க.
மற்றது அவாவுக்கு ஒரு பொழுதுபோக்கு இல்லை தானே.
ம்
நேற்று எங்களோட இருந்த நேரம் இன்றைக்கு மண்ணுக்கு போகுது.
இதான் வாழ்க்கைன்றது.
இப்படித்தான் மனுஷன் வாழ்க்கை.
அதான்.
நேற்று அந்த பொடியினை கொண்டு போச்சுனா 21 வயசுக்கார தம்பி ஒரு ஆள்.
ம் 21 வயசு தம்பி ஒரு ஆள் ஆக்சிடென்ட் நடந்து இறந்துட்டார். என்ன
ம் காணும் போல இல்லையோ, உங்களோட கிண்டுறதுக்கு நியாயம் இல்லை தானே.
இருக்கும் கொஞ்சம் தாட்டு விடுங்க கொஞ்சம்.
கடைசி என்ன கிடங்கு வெட்ட வேண்டிய போகுது. கலைக்கிற கலைப்போம்
சரி.
காணுமே.
ம் அவ்வளோ ஆக பெரிய நாய்க்குட்டியும் இல்லை தான்.
சிப்பா அப்படி தூக்கி சிப்பா அப்படி தூக்கி கொண்டு போயிட்டு கீழே எதுவும் விரிக்கணும் இல்லை, விரிச்சா வேலைக்கு கீழே வர விரிக்கக்கூடாது.
ஓ சரி விரிக்கிறது இல்லை, என்ன விரிக்கிறது? ம் அப்படி அதில் வச்சு தூக்கி கொண்டு வாங்க.
இதில் வச்சு அதில் வச்சு தூக்கி கொண்டு வரோம்.
ஆ இதில் வச்சு தூக்கி கொண்டு
இதை தூக்கி கொண்டு வரோம், தாங்கி தாங்கி கொண்டு வரோம்.
சரி போ.
வைங்க மெல்லமா வைங்க, மெல்லமா மெல்லமா வைங்க, மெல்லமா. ஆமாம், உருகி போட்டு அப்படி. ஆண்டவரே, ரெண்டு பூ வாங்கிட்டு வாங்க சார்.
வாங்க.
ஓ டக்குன்னு அந்த டப்பன் ரோசால நான் அப்படி கொண்டு வாங்க. இந்த கரகம் நல்ல ஒரு நாய்க்குட்டி உண்மையாகவே. ஒரு இதுவும் இல்லை, உடையவும் இல்லை, தண்டவும் இல்லை, அப்படி இல்லை, நீட்டாக ரெண்டு நாய்க்குட்டி திடீரெண்டே இல்லாமல் வந்துட்டு. அதில் போய் பூவாய போவே எங்கம்மா சொல்லிச்சு, அம்மா நானும் பெறப்போறேன்ண்டு. அப்போ வந்து நிற்கிறா. எங்கம்மாண்ட கையால் ரெண்டு பூ போடுறேன், நான் போடுறேன்.
சரி தாப்பம்மா, நீ என்னம்மா தாப்பம்மா. நல்ல வடிவா நல்ல ஒரு பிறவி அடுத்த ஜென்மத்தில் எடுத்து நிறைய காலம் வாழணும் என்று கடவுளை வேண்டி கொண்டு தாப்போம். என்னம்மா தாப்பம்மா. மணலி போட்டு துப்பாக்கு மேலே
தெரியும் தானே குழந்தைக்கு அது இறந்துட்டேன். நான் சரி நீங்கள் போங்க வேணும் உள்ளக்க. உண்மையாகவே
அவன் பார்த்து கொண்டு போடணும்னு.
இன்னும் கொஞ்சம் மண் அடிக்கணும் நீங்கள்.
மேலேயோ ஏ
ம், எல்லாத்தையும் போட்டு அடித்து இறுக்கி விடுங்க.
அம்மா நீ அமர்த்த கவலையாக கிடக்கில்லை.
நல்லா போடுங்க எல்லாத்தையும்.
ஓகே, எங்களுடைய செல்லக்குட்டியும் எங்களை விட்டு நிரந்தரமாக போயாச்சு. மனுஷற்ற வாழ்க்கையும் இப்படித்தான். ஒரு நேரம் என்ன நடக்கும்னு சொல்லி தெரியாது. இதுக்கெல்லாம் இந்த போட்டியல், பொறாமைகள், சண்டைகள், சச்சரவுகள் எல்லாமே வந்து இருக்கிற காலத்துக்கு எல்லாரும் சந்தோஷமாக இருந்து சந்தோஷமாக போகணும். பிறகு கவலைப்படக்கூடாது. ஐயோ அவன் இருந்திருந்தா நல்ல மாதிரி காய்ச்சிருக்கலாமே, நல்ல மாதிரி இருந்திருக்கலாமே என்று செத்த பிறகு கவலைப்பட்ட ஒரு யோசனமும் இல்லை. இருக்கேக்கே என்ன கோபங்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் மறந்து சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள்ளுங்க எல்லாரும். வாழ்க்கைன்றது ஒரு முறை தான், அது போனால் திரும்ப வராது, அது எல்லாருக்குமே தெரியும். சரி, ஓகே, அப்போ நாங்கள்
வரும்போதும் கொண்டு வரல, போகும்போதும் ஒன்றும் கொண்டு போகிறது இல்லைன்னா.